எஸ், பிரபு ஆர்கனைசேஷன். நீங்கள் யார் பேசுகிறது? என்ன விஷயமா பார்க்கணும்னு தெரிஞ்சுக்கலாமா? சரி, அவர் செக்ரட்டரி கிட்ட கொடுக்குறேன், அவர்கிட்ட பேசுங்கோ. Please hold the line. Hello, Raghav speaking. Mister Prabhu is not in station. நீங்கள் யார்? உங்கள் பேரை தெரிஞ்சுக்கலாமா? ரிலேட்டிவ்? அநேகமாக மதியானம் பிளேனில் வரணும். ரெண்டு மணிக்கு மேலே வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பாருங்களேன். அந்த பெரிய பங்களாவின் ஆளர்வமற்ற தனிமையில் அந்த ஹாலில் உள்ள டெலிஃபோன் மணி வெகு நேரமாக அடித்து கொண்டிருக்கிறது. வெளியே வெயில் அழகாக காய்கிறது. வெகு தொலைவில் காம்பவுண்டு ஓரமாக உள்ள புல்தரைக்கு ரப்பர் குழாய் மூலம் அந்த தோட்டக்காரன் தண்ணீர் தெளித்து கொண்டிருக்கிறான். டெலிஃபோன் சத்தம் காதில் விழ முடியாத அளவுக்கு தள்ளி இருக்கிற பின்கட்டு தாழ்வாரத்தில் வீட்டு வேலைக்காரர்கள் சிலரும் சமையல்காரியும் உற்சாகம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வீட்டு எஜமானி பத்மா மாடியில் ஏர்கண்டிஷன் செய்யப்பட்ட தனியறையில் அமர்ந்து மதியானம் சாப்பாட்டுக்கு பிறகு வெற்றிலை போட்டுக் கொண்டிருக்கிறாள். ரேடியோவில் சினிமா பாட்டு கேட்கிறது. ஹாலில் டெலிஃபோன் மணி வெகு நேரமாக அடித்துக் கொண்டிருக்கிறது. அதோ காம்பவுண்டில் ஒரு பெரிய கார் நுழைந்து வருகிறது. சனிக்கிழமை அதனால் ஸ்பெஷல் கிளாஸ்க்கு போய் காலேஜிலிருந்து திரும்ப இருக்கிற மஞ்சுளா காரிலிருந்து இறங்கியதும் டெலிஃபோன் மணி அடிப்பதை கேட்டு ஹாலுக்குள் சற்று வேகமாக நடந்து வருகிறாள். யாருமே இல்லையா? எல்லாருமே எங்கே போய் தொலைஞ்சாங்க என்பது மாதிரி ஒரு பார்வையுடன் ஓடி ரிசீவரை எடுக்கிறாள். ஆமாம், மிஸ்டர் பிரபு வீடு தான். நீங்கள் யார் பேசுறது? அப்பா வேணுமா? I don't know. ஒரு நிமிஷம் இருங்கோ, கேட்டு சொல்கிறேன். டெலிஃபோனுக்கு பக்கத்தில் ரிசீவரை வைத்துவிட்டு அம்மா அம்மா என்று அழைத்தவாறு மாடிப்படியை இரண்டு இரண்டு படிகளாக தாவி ஓடுகிறாள். மாடி அறை கதவை திறந்தவுடன் உள்ளே இருந்து சினிமா பாட்டு கேட்கிறது. அம்மா, அப்பா எங்க ரெண்டு நாளாக காணோம், காலைல வந்தாரா? யாரோ கங்காவா, அவரோட பேசணுமா? ஆஃபீஸில் இருப்பாரா? காலையில தான் டெலிஃபோன் வந்து பெங்களூர்லேருந்து ஏர்போர்ட்டுக்கு வண்டி போயிருக்கு. எப்போ போனார் எதுக்கு போனார் யாருக்கும் தெரியாது. பெங்களூரில் இப்போ ரேஸ் சீசனா. சரி சரி, ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி அந்த ராகவ் கேட்க சொல்லு. என்னத்துக்கு வீட்டுக்கு ஃபோன் பண்ணுறாங்க? மஞ்சுளா கதவை அடைத்ததும் சினிமா பாட்டு வெளியே வராமல் அறைக்குள்ளேயே அமுங்குகிறது. மாடிப்படியில் மளமளவென்றிருக்கும் மரத்தாலான கைப்பிடி கட்டியில் உள்ளங்கையை அழுத்தி கிரீச் என்று இழைத்தவாறு சரசரவென்று மாடிப்படிகளில் இறங்கி வந்து ரிசீவரை எடுத்து பேசுகிறாள் மஞ்சு. நீங்க என்ன விஷயமா அவரை பார்க்கணும்? நான் அவரோட டாட்டர். ஆஃபீஸ் விஷயமானா இன்னைக்கு பார்க்க முடியாது. மிஸ்டர் ராகவ் அப்பாவோட செக்ரட்டரி, ஆஃபீஸில் இருப்பார். You talk to him. Yes, you are right, is not in station. மத்தியானம் மூணு மணிக்கு மேலே ஃபோன் பண்ணுங்க. Please just hold on, he's coming. காம்பவுண்டுக்குள் நுழைந்து கொண்டிருந்த அந்த சின்ன காருக்கு இடமிடுவதற்காக போர்ட்டிகோவில் இருந்த பெரிய கார் நகர்ந்து ஷெட்டுக்குள் போகிறது. இந்த காலத்து கல்லூரி மாணவர்கள் மாதிரி உடையும் தோற்றமும் கொண்டு புகைத்து கொண்டிருந்த சிகரெட்டை காரிலிருந்து இறங்கியவுடன் கீழே போட்டு ஷூ அணிந்த பாதத்தால் தேய்த்து நசுக்கியவாறு எதிரே வந்து நிற்கும் மகளை பார்க்கிறார் அந்த பிரபு. ஓ, this is awful. பெங்களூர்ல கிளைமேட் எப்படி இருக்கு தெரியுமா? நெக்ஸ்ட் டைம் நீயும் வா, சும்மா ஒரு வீக்கெண்டுக்கு போகலாமே. உங்களோடையா? நல்லா அனுப்புவாங்களே அம்மா. ஒய், என்னோட அனுப்ப மாட்டாளாமா? அப்போ அவளை கூட்டிக்கின்னு போக சொல்லு. Manju, you do one thing, அடுத்த சனி ஞாயிறில் உங்கள் அம்மாவை கூட்டிக்கிட்டு போக சொல்லு. பெங்களூர் it's wonderful. நானும் அங்கே வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் முடியாது, எனக்கு எக்ஸாம்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்னப்பா ஜாலி, எக்ஸாம்ஸா பிஸ்னஸா? ஒன்றும் கிடையாது. சரி சரி, உங்களுக்கு ஃபோன் கால் வந்திருக்கு, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாரோ கங்காவா.
கங்காவா என்று நெற்றியை சொரிந்தவாறே அவர் டெலிஃபோன் அருகே செல்ல மஞ்சு உள்ளே போகிறாள். காரில் இருந்து ஒரு சிறிய பெட்டியை எடுத்துக்கொண்டு மாடியில் இன்னொரு புறம் இருக்கும் அவருடைய அறைக்கு போகிறான் டிரைவர். எஸ் பிரபு here. எனக்கு ஒண்ணுமே பேச முடியல, தொண்டை அடைக்கிறது, கண்ணுல தண்ணி பொங்கி பொங்கி வருது. ஹலோ ஹலோ, அவன் குரல் என் காதை குடையிறது. ஹலோ, நான் கங்கா பேசுறேன்னு சொல்ற போது என் குரல் நடுங்கிறது. கங்காவா? எந்த Ganga? What number do you want please? இந்த நம்பர் தான். இது ராங் நம்பர் கால் இல்லை. உங்களுக்கு என்ன தெரியும்? Not my name. பேரை சொன்னால் தெரியாது, நேரில் பார்த்தா தெரியும். ஓ, அந்த ஓக்கு தான் எவ்வளோ அர்த்தம். அதில் ஒரு மாமாங்க கால சரித்திரமே என் தலைவிதி முழுக்கன்னு அடங்கியிருக்கு. அவனுக்கு என்ன தெரிஞ்சிடுதா? நான் யாருன்னு அடையாளம் கண்டுபிடிச்சிட்டானா? அவன் மனசுல அந்த சாயங்காலம் தெரியறதா? என் முகம் தெரியறதா? என்ன விஷயமா என்னை பார்க்கணும் அவன் இப்போ கேட்குறானே, நான் என்ன விஷயம்னு சொல்லுவேன்? அவன் என்னை யாருன்னு இன்னும் புரிஞ்சுக்கலையா? இல்லை புரிஞ்சுட்டு தான் கேட்குறானோ? புரிஞ்சுட்டு தான் காட்டிக்க வேணாம்னு நினைக்கிறானோ? நான் என்னோட பதட்டத்தையும் நடுக்கத்தையும் கட்டுப்படுத்திண்டு நிதானமாக பேசுகிறேன், சாதாரணமாக பேசுகிறேன், ரொம்ப சௌஜன்யமாக சொந்தத்தோட பேசணும்னு பேசுகிறேன். என்ன விஷயம்னு டெலிஃபோனில் சொல்கிற மாதிரி matter it's not so simple. சாதாரணமான விஷயம் இல்லை. நான் உங்களை மீட் பண்ணுறதே ஒரு முக்கியமான விஷயம். என்னை பார்த்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு புரியும். உங்கள் பேர் கூட எனக்கு நேற்றுக்கு தான் தெரியும், ஆனால் உங்களை எனக்கு நன்னா தெரியும். நம்ம ரெண்டு பேரும் பன்னெண்டு வருஷத்துக்கு முந்தி சந்திச்சிருக்கோம். ஒரு நாள் மழை பெய்யறச்ச சாயங்காலம் எங்கள் காலேஜ் வாசலில் பஸ் ஸ்டாண்டிலே, ஞாபகம் இருக்கா? Hello hello, do you hear me? ம் ம்னு நான் சொல்ல சொல்ல கேட்டுன்னு இருக்க பாவனையில் வந்த சத்தம் திடீர்னு நின்று போயிடவே அவன் கேட்குறானோ இல்லையோங்கிற சந்தேகத்தில் நான் கத்துறேன். Do you hear me? Yes, I hear you. அவன் குரல் திடீர்னு தடிச்சு போய் அடைச்சுண்டு கம்மி போன மாதிரி கேட்குறது. நீங்கள் என்னை உங்கள் காரில் ஏற்றிட்டு போனேன் ஞாபகம் இருக்கா? ஐலண்ட் கிரவுண்டுக்கு போனோம். அதுக்கு ஐலண்ட் கிரவுண்டுன்னு பேருன்னு தெரியறதுக்கு எனக்கு அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் ஆச்சு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இப்போ உங்களை பார்த்தா எனக்கு அடையாளம் தெரியுமான்னு கூட தெரியல. அது கூட எனக்கு சந்தேகம்தான். அந்த கார் தான் எனக்கு அடையாளம். ஆனால் அதுக்கப்புறம் அந்த காரை நான் பார்க்கவே இல்லை. எதுக்கு பார்க்கணும்? அவசியம் இல்லை. I have never bother to see either you or your car. ஆனால் இப்போ அவசியமாக உங்களை நான் மீட் பண்ணி ஆகணும். உன் பேர் கங்காவா? இப்படின்னு அவன் பெருமூச்சு விடுறது பாம்பு சீர்ன மாதிரி என் காதை பொசுக்குகிறது. அவன் கண் பாம்பு மாதிரியோ மயில் மாதிரியோ பக்கவாட்டிலிருந்து பார்க்குறச்ச அன்னைக்கு அந்த இருட்டில் மங்கின வெளிச்சத்தில் தெரிஞ்சுதே, அது அப்படியே இப்போ என் மனசுல தெரியுது. இதோ அந்த மேசை மேலே அவனோட கம்பெனி எம்ப்ளாயி ரீக்ரியேஷன் கிளப் ஆண்டு மலரில் வெளியாகி இருக்கிற அவனோட படம் இதோ சில பக்கங்களை புரட்டின ஒன்று தெரியுது. அதுக்கு கீழே இவன் பேர் போட்டு இருக்கு. இந்த பேரை படிச்சோ இந்த படத்தை பார்த்தோ நான் இவனை கண்டுபிடிச்சிடல. இது அவன் தானே தெரிஞ்ச பிறகு அந்த கண்ணில் அந்த சர்ப்பம் தெரியுறதே.
உங்களுக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்கா? இப்போ நான் யாருன்னு தெரியறதா? என்ன கேட்டாலும் அவன் தன்னை கமிட் பண்ணிக்க மாட்டேங்கிறான். அவன் பேசுறதுலேருந்து ஒரு பிடியும் கிடைக்கல. அவன் அதிகமாக பேசுகிற பேச்சே ம் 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 தான். இந்த மாதிரி அவன் எத்தனை பேரை பார்த்துருக்கானோ, எத்தனை பேரை இவளை நம்பி நம்பி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஏமாந்துருக்காளோ நினச்சிட்டு நான் உதட்டை கடிச்சுக்கிறேன். ரெண்டு பேருக்கும் நடுவில் இந்த மௌனம் ஒரு சம்பாசனை மாதிரி நீடிக்கிறது. டக்குன்னு ரிசீவரை வச்சிடலாம்னு ஒரு நிமிஷம் நினைக்கிறேன். அவன் தான் வைக்கட்டுமே, அவனே வைக்கிறான்னு பார்ப்போன்னு நினச்சிட்டு பேசாமல் இருக்கேன். என்ன பேச்சே காணோன்னு குத்தலாக கேட்கலான்னு தோன்றுறது. அவனே எதாவது கேட்கலான்னு பார்ப்போமேன்னு பேசாமல் இருக்கேன். கங்கா, ஐயோ அவன் என் பேர் சொல்லி கூப்பிட்றானே, இப்போ எனக்கு என்ன சொல்கிறதுன்னு புரியலையே. இப்போ நான் சொல்கிறேன். ம், அவன் தான் பேசுகிறான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அன்னைக்கு அப்புறம் உன்னை பற்றி நான் நினச்சேனானே எனக்கு நினைப்பே இல்லை. நினச்சிருக்கிறேன். ஆனாக்க பன்னெண்டு வருஷத்துக்கு அப்பால உன்கிட்ட இருந்து இப்படி ஒரு ஃபோன் கால் வரும்னு நான் நினைக்கவே இல்லை. நிஜமாவே இது நீதானா? ஓ, எவ்வளவு சின்ன பொண்ணாக இருந்த. உன்னை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. நீ எங்கேருந்து பேசுகிற? How are you? What are you? உங்கள் வீட்டில் டெலிஃபோன் இருக்குதா? என்னென்னமோ ஒன்று மேலே ஒன்று அவன் கேட்டுட்டே இருக்கான். நான் எல்லாத்துக்கும் ஊம் தான். அதுவும் அடைக்க போகிறது. தொண்டைக்குழி எல்லாம் என்னமோ துடிக்கிறது, நெஞ்செல்லாம் வலிக்கிறது. நான் எதுக்கு இப்போ அழ போகிறேன்னு தெரியல. பாவிங்கிற ஒரு வார்த்தை பாத்திலே தொண்டையிலே அடைச்சிட்டு நிற்கிறது. அவனை வையிறதோ சபிக்கிறதோ நியாயம் இல்லைன்னு என் மனசுக்கு புரிகிறது. Hello hello Ganga, do you hear me? Please don't disconnect. Hello, yes I hear you. நான் வச்சுட்டேன்னு நினச்சி எங்கே அவன் வச்சிடுவான்னு ரொம்ப சிரமப்பட்டு பேசுகிறேன். I'm sorry. எப்படி நீ என்னை கண்டுபிடிச்ச? How did you spot me? என்னுடைய உணர்ச்சிகளை கொஞ்சம் தளர்ந்துட்டு லேசாக சிரிச்சுன்னு நான் சொல்கிறேன். பெரிய நம்ம மனுஷனாக இருக்கிறதுல உள்ள ஆபத்தே அதுதான். சாதாரண மனுஷ பார்வையிலேருந்து நீங்களாம் தப்பிச்சிட முடியாது. முதல்ல டெலிஃபோனில் பேசுனது உங்கள் டாட்டர் தானே? ஆமாம், காலேஜில் படிக்குது. காலேஜ்? ஆமாம், இந்த வருஷம் தான் சேர்ந்துருக்குது. தன்னோட பொண்ணு காலேஜுக்கு போகிறத பார்த்தும் கூடவா இவனுக்கு என்னோட ஞாபகம் வரல? காலேஜுக்கு போகிற பொண்ணுன்னா பதினஞ்சு வயசு ஆயிருக்கணுமே, அப்படின்னா இவனுக்கு அப்போவே கல்யாணம் ஆயிருந்ததோ? Why don't you come here? எப்போ வேணாலும் நீ இங்கே வரலாம். My doors are open for you. You must meet my daughter. She's very sweet and smart. தன் பொண்ணை பற்றி ஒரே ஐடியா புகழ்றான். எங்கள் அம்மாவும் அந்த காலத்தில் நான் காலேஜுக்கு போகிறதையும் மார்க் வாங்குறதை பற்றியும் இப்படி தான் புகழ்ந்துட்டு இருந்தா. அவன் பொண்ணை பற்றி புகழ்ந்து சொல்கிறப்போ எனக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு புரியலை. அவன் மறுபடியும் கேட்குறான், நீ என்ன காரியமாக ஃபோன் பண்ணின? உங்களை மீட் பண்ணணும்னு தான் ஃபோன் பண்ணினேன். என்ன திடீர்னு பன்னெண்டு வருஷமாக தோணாத ஒரு நினைப்பு? காலம் மறைச்ச மனசு மாறணுமோனு. ஆறு மாதத்துக்கு முன்னால் வரைக்கும் உங்களை பார்க்கணும்னு நான் நினைப்பேன்னு கூட நான் நினைக்கல. ஆனால் இந்த ஆறு மாசமா ஒவ்வொரு நிமிஷமும் நான் உங்களை தேடிட்டே இருக்கேன். எனக்கு உங்கள் கார் தான் அடையாளம். எத்தனையோ காரை நான் தினம் பார்க்குறேன், ஆனால் அந்த காரை மட்டும் பார்க்க முடியறதில்ல. இப்போ அது உங்ககிட்ட இல்லையா?
என்னென்ன தான் இருக்குது, வீட்டில் மற்றவங்க உபயோகத்துக்கு இருக்குது. என் டாட்டர் அதில் தான் காலேஜுக்கு போகுது. நான் சின்ன கார் வச்சுருக்கேன், இப்போ எல்லாம் அதுதான் ஃபேஷன். ஓஹோ, பெரிய மனுஷன் ஆனப்புறம் சின்ன காரா? By the way, do you have a any white car? ஆமாம், போன வாரம் மவுண்ட் ரோட் பக்கம் போனீங்களா? ஏன் தினம் ரெண்டு மூணு வாட்டி நான் மவுண்ட் ரோட் வழியாக தான் போகிறேன். ஏன், என்ன விஷயம்? ஒன்றும் இல்லை, எங்கள் ஆஃபீஸ்க்கு முன்னாடி ஒரு வெள்ளைக்கார ஆக்சிடென்ட் ஆச்சு. அப்போ நான் உங்களை பற்றி நினச்சி பயந்துட்டேன். அப்போது நீ எந்த ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு இருக்கியா? Are you married? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? குழந்தைங்க? நான் சிரிக்கிறேன், ரொம்ப விசித்திரமாக சிரிக்கிறேன். அப்படி தான் எனக்கு தோணுது. எங்கள் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் நான் சிரிக்கிறது ஒரு விசித்திரம்தான். அவள் பார்க்குற காட்சி அவளாலே நம்ப முடியாத மாதிரி ஒரு ஆச்சரியமாக என்னை பார்க்குறா. நான் ஏன் அவ்வளோ சிரிக்கிறேன்? என் சிரிப்பு சத்தத்தை கேட்டு அவன் பயந்துட்டான் போல இருக்கு. What is the matter? ஏன் இப்படி சிரிக்கிற? இதில் சிரிக்கிற மாதிரி என்ன இருக்குது? அவன் என்னென்னவோ கேட்டுட்டே இருக்கான், நான் சிரிச்சுட்டே இருக்கேன். Please stop it. இப்போ அவன் கத்துறான். எனக்கு கண்ணெல்லாம் தண்ணி நெஞ்சு வெளியேறுது. இந்த சிரிப்பை நிறுத்தணும்னா அழுகையால தான் முடியும் போல இருக்கு. ஐயோ, நான் அழுதுருப்படாதே. ஆஃபீஸில் இருக்கவ எல்லாம் என்ன தான் பார்த்துட்டு இருக்காளே. என்னோட நாற்காலி சுழல் நாற்காலி. அவளுக்கு நான் அழ போகிறது தெரியப்படாது. சிரிச்சுட்டு டெலிஃபோனில் பேசிட்டு அவளுக்கு முதுக காட்டிட்டு நாற்காலி சொல்லிட்டு திருப்பிக்கிறேன். என் குரல் சிரிக்கிறது, என் மனசு அலறுது. அந்த அழுகை வந்ததுக்கு அப்புறம் தான் என் சிரிப்பு நிற்கிறது. கர்ச்சிஃபால முகத்தை தொடச்சிட்டு நான் அவன் கேள்விக்கு இப்போ தான் எவ்வளோ நாளைக்கு அப்புறம் பதில் சொல்கிறேன். எஸ், நான் ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன். மற்ற விவரம்லாம் நேரில் சொல்கிறேன். நாம் சந்திக்கணுமே, எந்த இடத்துல சந்திக்கலாம்? அவன் என் ஆஃபீஸ் அட்ரஸ் கேட்குறான். இப்போயே வந்து சந்திக்கிறானா? அது அவளை நன்னா இருக்குன்னு எனக்கு இப்போ தோணலை. ஆற்றுக்கு வர சொல்லலாமா? வேண்டாம், இவன் தான் அவனும் நான் பகிரங்கப்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. ஒருவேளை மாமா சொல்கிற மாதிரி அவனை தேடி கண்டுபிடிக்கணும்னா வச்சுக்கோ. இந்த நியாயத்தை செய்கிறதுக்கு அவனுக்கு என்ன நியாயம் இருக்குது? அவன் உன்னை நம்ப மாட்டான். கார நேரத்தை கையை பிடிச்சி இழுத்தவனெல்லாம் போகிறவள் தானே. அவன் உன்னை நினைப்பான். ஒருவேளை அந்த மாதிரி நினைப்பில் தான் அவன் இப்போ என்னோட பேசிட்டு இருக்கானோ என்னவோ. எனக்கு அப்படிதான் தோன்றுறது. இப்போது நான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கேன். நான் அப்போ மாதிரி அசடு இல்லை. நான் இப்போ ரொம்ப ரொம்ப சமத்து. அதே இடத்துல சந்திப்போமே. எதே இடத்தில்? இதுக்கு முன்ன நம்ம சந்திச்சோமே அதே இடத்தில். காலேஜுக்கு முன்னால் பஸ் ஸ்டாப்பில், இல்லைன்னா அஞ்சரை மணிக்கு ஐஸ்லாண்ட் கிரவுண்ட், அங்கேயே சந்திக்கலாமே. இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்கு. அந்த பிரபு நான் ரெண்டாவது தடவையாக சந்திக்க போகிறேன். பன்னெண்டு வருஷத்துக்கு முந்தி அவனை முதல் தடவை சந்திச்சதுக்கப்புறம் அந்த சந்திப்பின் பலனை இந்த நிமிஷம் வரைக்கும் நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். அவனை மட்டும் நான் அப்போ சந்திக்காமல் இருந்திருந்தா, அந்த காரில் நான் ஏறாமல் இருந்திருந்தா, அவன் இழுத்த இழுப்புக்கெல்லாம் பணியாமல் இருந்திருந்தா, அசலாட்டம் அழுதுகிட்டே வந்து அம்மா கிட்ட எல்லாத்தையும் உளராமல் இருந்திருந்தா என்ன பெருசாக நடந்திருக்க போகிறது? அன்னைக்கு ஆர்கவியாத்தில் சில மாமிகளை பார்த்தேனே, அவ மாதிரி ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு ஒரு அஞ்சாறு குழந்தைய பெத்துண்டு உலகத்தையே ஒரு அவரில் அடக்கிண்டு அந்த அவருக்கு பயந்த மாதிரி காட்டுண்டு சமயத்தில் அவரை பயமுத்துண்டு பெண் ஜென்மங்களுக்கு வாழ்க்கை வேறு என்ன பெருசாக அமைஞ்சிட போகிறது இங்கே?
வேணும்னா அடுக்குகளை பாத்திரங்களை உருட்டுறதுக்கு பதிலாக இப்போ என்ன மாதிரியோ இல்லை எதிரில் உட்காந்துருக்காளே டைப் அடிச்சுட்டு அவளை மாதிரி இல்லாட்டா ரெண்டு வெள்ள இங்கிலீஷ் ஏசிண்டு ஒவ்வொரு நிமிஷம் அவன் என்ன சொல்லுவானோ இவன் என்ன சொல்லிடுவானோ பயந்துட்டு சாலை சரட்டை இழுத்து ரவிக்கொள்ள மறைச்சுண்டு இல்லைன்னா வேணும்னே இழுத்து லைசன்ஸ் காட்டின மாதிரி வெளியே போட்டுண்டு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வயிற்று சாய்ச்சிண்டு சில நாளில் கண்ணையும் மூக்கையும் சவசவன்னு வச்சுண்டு அவர் அதை சொன்னார் இதை சொன்னார்னு ஆர்கே ஆபத்து தண்ணியை ஆஃபீஸாக மாத்திண்டு படிச்சு என்ன, உத்தியோகம் பார்த்து என்ன, சம்பாதிச்சு என்ன, சம்பாதிக்காட்டா என்ன, பென்ஷன் உங்களோட வாழ்க்கை செக்குமாடு வாழ்க்கை தான். ஆர்கேவோட அன்னைக்கு பேசிட்டு இருக்கிறச்ச நான் இந்த மாதிரியெல்லாம் என்னென்னவோ வாதம் பண்ணினேன். இந்த ஆறு மாதத்துல அந்த கதைக்கு அப்புறம் அவர் ரெண்டு மூணு கதையை எழுதியிருக்கார். அதனால நானும் போன உடனே சமீபத்தில் எழுதின அவர் கதையை பற்றி தான் முதல்ல பேச ஆரம்பித்தேன். ஒரு பத்து நிமிஷத்துல அந்த கதையெல்லாம் பைசல் பண்ணிட்டு அவரை இழுத்துட்டு நானே இந்த கதையில வந்து நின்னுட்டேன். அதுக்கப்புறம் ஏழரை மணிக்கு எழுந்து நின்று அவர்கிட்டயும் அந்த பாட்டியம்மா கிட்டையும் போயிட்டு வரேன்னு நமஸ்காரம் பண்ணினேன். அது வரைக்கும் அந்த ஒரு கதையை பற்றி தான் நான் பேசிகிட்டே இருந்தேன். இன்னும் அதை பற்றி பேசுறதுக்கு நிறைய இருக்க மாதிரி தோன்றுது. நான் ரொம்ப சமத்தா என்னை மறைச்சுட்டேன். அவர் எழுதினது நிச்சயமா என் கதையே தான். அவருக்கு என் அடையாளம் தெரியல, எனக்கு அவரை தெரிஞ்சிடுது. அந்த காலத்தில் என்னை பார்த்தா யாருக்குமே இப்போ என் அடையாளம் தெரியாதோ? ஆர்கவின்னு பெரிய எழுத்தாளரா இப்போ எல்லாருக்கும் தெரிகிற இந்த விஸ்வநாதனை எங்கள் காலேஜ் அட்டெண்டரா நான் அடையாளம் கண்டுபிடிச்சிட்டேன். இதில் அடையாளம் கண்டுபிடிக்க என்ன இருக்குது? அவர் இப்போவும் அந்த காலேஜில் லைப்ரரியில் அட்டெண்டராக தான் இருக்கார். அப்போல்லாம் அவர் ஒரு குடுமி வச்சுட்டு இருப்பார். துவச்சி துவச்சு போட்டுக்கிற சட்டை. பெண்கள்லாம் சதா நேரம் இவர் வளைச்சுட்டு ஏதாவது கேலி பண்ணுவா. ஒரு உரிச்சி தேங்காய் பருமனுக்கு இவர் கட்டிட்டு இருக்கிற குடுமையை பார்த்தா ரொம்ப பேருக்கு ஒரு பொறாமை. சார் சார் நீங்கள் கிராப் வச்சுக்கிற அன்னைக்கு என்னை மறந்துடப்படாது, உங்கள் குடுமையை அப்படியே சௌரியா கொண்டு வந்து கொடுத்துருங்கோ, உங்கள் ஞாபகமாக வச்சுக்கிறேன் அப்படின்லாம் கேலி பண்ணுவா. அவரும் ஆகட்டும் ஆகட்டும், ஆனால் அதுக்குள்ளே நீங்கள் கிராப் வச்சுட்டு வந்து நிற்காம இருக்கணும் அப்படின்னு பதிலுக்கு ஏதாவது சிரிச்சுட்டு நறுக்குன்னு சொல்லிடுவார். இப்போ எனக்கு அவரோட அந்த உருவம் நன்னா கண் முன்னே தெரியுது. அவர் ஏழோ எட்டோ கிளாஸ் தான் படிச்சுக்கிறாராம். ஆனால் எங்கள் லைப்ரரியனுக்கு தெரியாத விஷயம்லாம் அவருக்கு தெரியும்னு அப்போவே எல்லாரும் பேசிக்குவா. எங்கள் காலேஜில் ஒரு செட்டு உண்டு. அது கிளாஸ்க்கு ஒழுங்காக அட்டண்டன்ஸ் இல்லைனாலும் லைப்ரரியில் சைன் பண்ணாத நாளே இருக்காது. புஸ்தகம் படிக்கிற அவனும் தெரிஞ்சால் போதும், அவர் என்னென்ன புத்தகங்களை படித்தா அவளுக்கு உபயோகமாக இருக்கும்னு இந்த விஸ்வநாதனுக்கு எப்படி தான் தெரியுதுன்னு அவர் கொண்டு வந்து தர பட்டியலை பார்த்தா எல்லோரும் ஆச்சரியப்படுவா. அன்னைக்கு சாயங்காலம் அவர் ஆற்றுல முற்றத்தில் அந்த மல்லிகை பந்தலுக்கு கீழே ரெண்டு பிரம்பு நாற்காலியை போட்டுண்டு நாங்கள் பேசிட்டு இருக்கிறச்ச அவர் வீட்டு வெளிச்சம் அந்த அவர் பின்புறத்தில் வீசித்து, அதனால அவர் முகம் எனக்கு தெரியலை. அந்த வெளிச்சம் நேரடியாக என் முகத்தில் பட்டுண்டு இருந்தது. அதனால என் முகம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏதோ பேசிட்டு இருக்கச்ச திடீர்னு அவர் கேட்டார், நீங்கள் எம்ஏ எக்கனாமிக்ஸ்னு சொன்னேலே, எந்த காலேஜ்? எனக்கு அவர் முகம் தெரியலை, என் முகம் அவருக்கு தெரியுதுன்னு ஒரு சொன்ன நான் பதறி போயிட்டேன். நான் திருச்சியிலையும் சிதம்பரத்துலையும் படித்ததை மட்டும் சொன்னேன். ஓஹோ, உத்தியோகம் ஆனதுக்கப்புறம் தான் மெட்ராஸ்க்கு வந்தேலான்னு அவர் கேட்டப்போ ஆமான்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த கதையை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டோம். நான் தான் சொன்னேன், ஒருவேளை உங்கள் மெட்ராஸில் இருக்கிற காலேஜ் பெண்களுக்கு இப்படியெல்லாம் அனுபவம் ஏற்படுறதோ என்னவோ, நான்லாம் முஃபசல் ஸ்டூடெண்ட் தானே, என்னால் இந்த கதையை நம்பவே முடியல.
ஓ, நான் என்னமா போய் பேசுகிறேன்? அவர் சிரிச்சார். இருட்டில் பல் மட்டும் பளிச்சுன்னு தெரியுது. அவர் ஒரு குழந்தை அந்த கௌசி ஓடி வருது. அதையும் தூக்க மடியில் உட்கார வச்சிருந்தார். அப்புறம் சொன்னார், நீங்கள் தான் முதல்ல இப்படி கேட்டேன், எல்லாரும் இந்த மாதிரி எழுதலாமா இந்த மாதிரி எழுதலாமா தான் சண்டைக்கு வரா. இப்படி கூட நடக்கிறது உண்டான்னு யாரும் கேட்கல. இந்த கதையை பொறுத்தவரை என் கற்பனைங்கிறது அந்த முடிவு மாத்திரம்தான். பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னே எங்கள் காலேஜில் நடந்த சம்பவம் அது. ஆர்கேவி ஆற்று வெளிச்சம் கண்ணை உறுத்துறது. நான் வெளிச்சத்துலேருந்து நிழல்படுற இடமா நகர்ந்து உட்காந்துக்கிறேன். அந்த மல்லிகை பந்தலேருந்து சரசரமாக பூ உதிர்ந்துட்டே இருக்கு. அவர் மடியில் உட்காந்துருந்த குழந்தை இறங்கி மலைச்சலத்தை கையில் ஏந்துற மாதிரி ஓடி ஓடி ஒவ்வொரு பூவாக பிடிச்சுட்டே பந்தல் கீழே சுற்றி சுற்றி வர்றது. அவர் என் கதையை எனக்கு சொல்லிட்டு இருக்கார். என் கதை மாதிரியே இன்னொரு கதையே இல்லை, என் கதையே சொல்லிட்டு இருக்கார். அந்த பொண்ணோட, அதாவது என்னோட பேர் அவருக்கு தெரியலையாம். ஆனால் அந்த அவன் அவருக்கு நன்னா தெரியுமா. அவனுக்கு இதே பொழப்பான். இதை சொல்லிட்டு கொஞ்ச நாள் யோசிக்கிறார். அப்புறம் சொல்றார், அந்த சம்பவத்துக்கு அப்புறம் அவனை அந்த காலேஜ் பக்கமே காணோமா. சமீபத்தில் அவனை நேரில் பார்த்தப்போ இப்போவும் அப்படியெல்லாம் நடப்பான்னு அவருக்கு தோணலையாம். அந்த பொண்ணு அப்புறம் என்ன ஆனால்னு நான் கேட்டேன். தெரியலன்னு ஒரு வார்த்தையில பதில் சொன்னார். அது அவ்வளோ முக்கியம் இல்லை என்கிற மாதிரி இருந்தது அந்த பதில். அதுக்கப்புறம் அவரே சொன்னார், என்ன ஆகும், மற்ற பெண்கள் பேசுகிறதுலேருந்தே எனக்கு தெரிஞ்சது. அவள் அம்மா அப்பாலாம் அவளை அடிச்சாலாம், தெருவில் தள்ளி கதவை சாத்திட்டாலாம். அதுக்கப்புறம் அந்த குழந்தைய காலேஜ் பக்கமே காணோம். அவ்வளவுதான். கதையெல்லாம் கேட்டப்போ அந்த குழந்தையோட அம்மா பேரில் எனக்கு ரொம்ப கோபம் வந்தது. ஆமாம், நீங்கள் அப்பவே கதையெல்லாம் எழுதுவேலா? எழுதுவேன், ஆனால் யாருக்கும் தெரியாது. இவ்வளோ பிரபல்யம் இல்லை. பத்திரிக்கைக்கார திருப்பி அமைச்சிடுவான். இத்தனை வருஷம் கழிச்சு ஏன் அந்த கதை இப்போ எழுத தோணித்து உங்களுக்கு? மறுபடியும் அவர் சிரிக்கிறார். ஆர்கேவிங்கிறவன் இப்போவும் அந்த காலேஜ் லைப்ரரியில் அட்டெண்டர் தான். இதனால் அந்த காலேஜுக்கு ரொம்ப பெருமை. இலக்கிய சங்க கூட்டத்தில், காலேஜ் ஆண்டு விழாவிலெல்லாம் இந்த ஆர்கேவிங்கிற அட்டெண்டர் பெரிய பிரமுகராக வந்து நின்று மாலை போட்டுக்குவான், பிரசங்கம் பண்ணுவான். வேற காலேஜில் இருந்து அழைப்பு வரும், அங்குக்கும் போவான். இந்த கதையில வரானே அந்த மைனர், அவன் பேரே பிரபு, முழு பேர் பிரபாகரனா. இந்த வருஷம் காலேஜ் ப்ரீ ஓப்பனிங் போது திடீர்னு பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் எங்கள் காலேஜ் காம்பவுண்டுக்குள்ளே அந்த காரை பார்த்தேன். அவனும் அவன் பொண்ணும் காரிலேருந்து இறங்கினப்போ பிரின்சிபால் ரூமுக்கு போயிட்டு இருந்தா. அவனுக்கு வயசு முப்பத்தஞ்சுக்கு மேலே நாற்பதுக்குள்ளே தான் இருக்கும். அந்த பொண்ணுக்கு வயசு பதினஞ்சு பதினாறு இருக்கலாம். ஆனால் இப்போவே அவன் உசரத்துக்கு இருக்கா அவ. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவளும் ஆர்கவே ரசிக்கையா. நாங்கள் இருக்கிறது தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு படையே திரட்டிண்டு ஒரு நாள் வந்துட்டா என்னை பார்க்கறதுக்கு. எப்படி சார் அந்த மாதிரி கதையெல்லாம் எழுதுறேன்னு கேட்டுண்டு என்னை பார்க்க வரவா இருக்காளே, அவள் எத்தனை ரகம் தெரியுமோ, அதில் மெஜாரிட்டி ரகம் இந்த மாதிரி தான் கேட்டுண்டு வரும். இதுக்கு என்ன பதில் சொல்கிறதுனா நீங்களே சொல்லுங்கோ. என் தலையெழுத்து இப்படிலாம் கதை எழுதிட்டு கண்டவங்கிட்டையும் வாங்கி கட்டிக்க வேண்டியிருக்குன்னு சிரிக்கிறார். எனக்கும் சிரிப்பு வருது. நான் சொல்கிறேன், எங்கள் மாமா ஒருத்தர் இருக்கார், உங்களை பார்த்தா அப்படியே எரிச்சிடுவார். ஒரு நாளைக்கு ஒரு தடவையான உங்களை அவருக்கு திட்டியே ஆகணும், நன்னா திட்டுவார். அப்படியான சந்தோஷப்பட்டுக்கிறார். சாப்பிட வாடி, மணி ஏழாறதே. கௌசி எங்கே போயிட்ட? பேத்தியை தேடிட்டு அந்த பாட்டி வெளியே வராள். அந்த குழந்தை என் நாற்காலிக்கு பின்னால் வந்து ஒளிஞ்சுக்கிறது. அப்பா சொல்லாத சொல்லாத ரகசியமாக கேட்டுக்கிறது. அந்த பாட்டி ஓன்னு அலறிட்டு இருக்கார், கௌசி கௌசின்னு.
அதுக்கும் சேர்த்து அவர் சிரிக்கிறார். அவர் சொல்றார், இந்த மாதிரி தான் சில பேர் வயித்தெரிச்சலை கொட்டிக்கிறதில்ல, எனக்கும் ஒரு சந்தோஷம். சித்த கழிச்சி இவளை ரெண்டாயிரம் வைக்க போறாவ, ஆனாலும் நாளைக்கு எப்படி தான் ஒளிஞ்சுட்டு பாட்டி வயித்தெரிச்சலை கொட்டிக்குவா. இல்லாட்டு பாட்டிங்கிறதுக்கும் பேட்டிங்கிறதுக்கும் என்ன அர்த்தம் சொல்லுங்கோ. ஆர்கேவோட அம்மா இந்த பேச்சையை அரைகுறையா கேட்டுட்டு அங்கே நிற்கிறார். திடீர்னு என்னை பார்த்து சொல்றார், இவன் எழுதுற கதையை பத்தியா பேசின்னு இருக்க? உன்ன மாதிரி இருக்காவதான் ஒரேடியா புகழ்றேன். இவன் என்ன கதை எழுதுறான்? எல்லாத்துக்கும் ஒரு கோண கட்சி பேசுவான். நீக்கு ஒன்றும் பிடிக்கிறது இல்லடி அம்மா. ஆனா அவனோட யாரும் பேசி ஜெயிச்சிட முடியாது. நியாயத்தை அநியாயம்பா, அநியாயத்தை நியாயம்பா. நீக்கு வக்கு இல்லை, இருந்திருந்தா வக்கீலுக்கு படிக்க வச்சிருப்பேன். யார் கண்டா அவர் அப்பா வக்கீல் குமாஸ்தாவா இருந்தார் இல்லையோ, அந்த வாசனையே என்னமோ. அவரும் இப்படிதான் எல்லாத்துக்கும் ஒரு எதிர்கட்சி ஆடிட்டு இருப்பார். ஆர்கேவி சிரிக்கிறார். கொஞ்ச நாளைக்கு முன்ன சொன்னேனே உலகத்தையே ஒரு அவரில் அடைக்கின்றன்னு, அது இதுதான். போரும் போரும், நீ என்ன பரிகாசம் பண்ணிடுது. உன் பொண்ணு எங்கடா? பாட்டி ஏமாத்துற சந்தோஷத்துல கையை தட்டி குதிக்கிறது அந்த குழந்தை. சமத்து வலியுறது. போய் உங்க அம்மாவை வர சொல்லு. பத்து மணி வரைக்கும் சமயக்கடை பார்த்துட்டு இருக்க முடியாது என்னால. ஏண்டி அம்மா பேசிட்டே இருக்கியே, கொஞ்சம் காஃபி தரேன் குடியேன். அதெல்லாம் ஒன்றும் கேட்க மாட்டான் இவன். பேச ஆள் கிடைச்சிட்டா போதும், பேசிட்டே இருப்பான்னு அழுத்துட்டு உள்ள போறார். என் மனசு அந்த கதையிலேயே நிற்கிறது. அப்புறம் அவர் பெண்ணே உங்களை வந்து பார்த்தாலாக்கும். ஆமாம், என் கதை எல்லாத்தையும் ஒப்புக்கிறது அந்த குழந்தை. அப்புறம் ஒரு நாள் அவர் அப்பாவோட ஆஃபீஸில் ஏதோ எம்ப்ளாயி ரீக்ரிஷன் கிளப் ஆண்டு விழாவில் நான் கலந்துக்கொண்டு கேட்கறதுக்கு அந்த பொண்ணையும் சிபாரசுக்கு அழைச்சிட்டு யார் யாரோ வந்தா. அந்த விழாவில் நான் கலந்துட்டேன். அப்போ தான் அவனை நான் முகத்துக்கு முகம் நேராக பார்த்தேன். இப்போ அவன் ரொம்ப கண்ணியமான மனுஷனாக இருக்கான். அவன் நிஜமாவே ஒரு கணவான். அந்த கணவனோட கடந்த காலம் எனக்கு ஞாபகம் வந்தது. இன்னும் ஒரு உண்மையை நான் சொல்லி ஆகணும் உங்ககிட்ட. அதை வேற கதையில சொல்லலான்னு இருக்கேன். அந்த பொண்ணை அவன் கெடுத்துட்டாங்கிற ஒன்றை மட்டும்தானே நீங்கள் நினச்சிட்டு இருக்கேன். அவனுக்கு எடுத்த பெண்களையும் எனக்கு தெரியும். இந்த கதைக்கே எப்படி அலறேலே, அதை எழுதுனா என்ன ஆவாளோ. ஆனால் அந்த விஷயத்தை வச்சு அஸ்வமேதன்னு ஒரு கதை எழுத போறேன் பாருங்களேன், லபதிபான்னு கத்த போறா. அந்த கதையை சொல்ல மாட்டாருன்னு இருந்தது எனக்கு. சொல்லுங்கோன்னு கேட்கறது அவளை சரியா படலை. அவர் வாயிலேருந்து என்ன வார்த்தை வரப்போகுதுன்னு பார்த்துட்டு இருக்கேன். சில பேர் நன்னா பாடுவான்னு தெரிஞ்சுட்டு பாட சொன்னா பிகு பண்ணிக்குவாளே, அந்த மாதிரி அவர் மௌனமா இருக்கார். பாட்டி அம்மா காஃபி கொண்டு வரா. காஃபி கொடுக்குற சாக்கில் அந்த மௌனம் நீடிக்கிறது. என்ன மோடி அம்மா எப்படி இருக்கோ, காபின்னு வேறு இதுக்கு நல்ல பால் கிடைக்க மாட்டேங்கிறது. உங்க பக்கத்துல கிடக்கிறதோ டிப்போ பாலா கைப்பாலா? ஆத்து வாசல் தான் மாடு கொண்டு வந்து கறக்குறான்னு நினைக்கிறேன். அவனோட சண்டை போட்டுட்டு ஒவ்வொரு சமயம் எங்க அம்மா டிப்போவில் வாங்கினாலும் வாங்குவா. உங்க ஆத்துல யாராவது இருக்கேள்? நானும் அம்மாவும் தான். அண்ணா மண்டியெல்லாம் திருவல்லிக்கேணியில இருக்கா. அது உத்தமம்னு சொல்லிட்டு பாட்டி காஃபி பாத்திரம் எடுத்துட்டு உள்ள போனார். அந்த கதைக்கு அக்னி பிரவேசம்னு பேரு, இதுக்கு அஸ்வமேதம்னு பேரா? பொருத்தமாக தான் இருக்குன்னு நானே சொல்றேன். சிரிச்சுக்கிறார். என்னை பெத்தவளும் ஒரு பொண்ணு தான், நீங்களும் ஒரு பொண்ணு தான். அதை மறந்துட்டு சொல்றேன். பொதுவாக அந்த பொம்மநாட்டிங்கிறவ ஒன்றும் அவ்வளோ நல்லவ இல்லை. அதுக்கு அவளே காரணமாக இல்லாமல் இருக்கலாம், அது வேற விஷயம். எங்கள் காலேஜில் பொம்பளைனா எவ்வளோ கேவலங்கிறதுக்கு ஸ்பெசிமென்ஸ் பார்த்துருக்கேன். அஃப்கோர்ஸ் அக்னி பிரசவித்து அவளையும் நான் அந்த காலேஜில் தான் பார்த்தேன். ஆனால் அது ரொம்ப அபூர்வம். இந்த காலத்தில் அப்படி ஒரு காலேஜ் பொண்ணு இருப்பாளுன்னு ரொம்ப பேர் கேட்குறா. சரியான கேள்விதான். நான் அபூர்வமான விஷயங்களை பற்றி தானே அதிகம் எழுதுறேன்.
எங்க மாமா கேட்குறார், அந்த பொண்ணு அப்படி ஒரு காரியம் செஞ்சுட்டு வந்தப்போ அந்த பெத்தவ அதை மறைச்சு வைக்கணும்னா அவ எவ்வளோ மோசமானவளா இருந்திருப்பா. அவ அப்படி மறைச்சு மறைச்சு பழக்கப்பட்டவளா இருக்கணுமா, அப்பதான் முடியுமா. அவர் சிரிக்கிறார். உங்க மாமாவுக்கு பொண்ணு இருக்கா? இல்லை, அவர் அப்படிதான் சொல்லுவார். நான் உள்ள பார்க்குறேன். பாட்டி கௌசிக்கு சாதம் ஊட்டுறார். அது தண்ணி குடிக்கிறேன் பேர் வழின்னு மாரெல்லாம் கொட்டிக்கிறது. குரங்கே, என்ன உனக்கு அத்தனை பெரிய தரம், நான் கேட்டால் தரமாட்டேன்னு கன்னத்துல இடிக்கிறார். அப்பான்னு வாயில வச்ச சாதத்தோட அடமா கத்துறா அந்த குழந்தை. கூப்பிடு அவனைதான். டே விச்சு, இவ பண்ற அலும்ப வந்து பாரு, தரப்புறா தண்ணியை கொட்டி இங்க சாப்பிடுறது. சட்டையை கழட்டின்னு அவ அம்மா கட்டி அடுத்து துரத்த போறேன். என்னால ஆகாதடப்பா, இன்னும் ரெண்டு நாளைக்கு இது என் உசுரை வாங்கிடும். ஏண்டி கௌசி பாட்டியை படுத்துற, இங்க வா, நான் ஊட்டி விடுறேன். என் பின்னாடி இருந்து குரல் கேட்கறது. திரும்பி பார்க்குறேன். ஆர்கேவோட சம்சாரம் அழகா சிரிச்சுட்டு கையில ஒரு தட்டு ஒரு டம்ளரோட ரெண்டையும் வச்சுட்டு கதவு ஓரமா ஒதுங்கி நிற்கிறா. ஆர்கவி சம்சாரத்தோட பேசுறார். படுத்தாம என்னடி பண்ணுவா, பத்து வருஷம் கழிச்சு பெத்து வச்சிருக்க ஏகபுத்திரி செல்லம், ஆறு வயசாச்சு, சாதம் சாப்பிட்றதுக்கு இத்தனை அலும்பு, கூட தாத்துல பாரு நாலு இருக்கு. சமையல் ஆண்டு இருக்கும்போது தட்டை வச்சுட்டு அலறுதான் நோ, பார்த்துக்கோ, குழந்தை இல்லைன்னா இப்படி ஒரு கஷ்டம், இருந்தா அப்படி ஒரு கஷ்டம்னு சிரிக்கிறார். அவளும் சிரிச்சுண்டே ஷூ அவ காதுல விழுந்து வைக்க போறதுன்னு சொல்லிட்டே கூட எட்டி பார்க்கறாள். மணி ஏழரை ஆயிடுத்து. நான் புறப்புறச்ச அவரோட கதை தொகை புஸ்தகத்தை கையெழுத்து வாங்கிக்கிறேன். அறைக்குள்ள போய் கையெழுத்து போட்டு புஸ்தகத்தை எடுத்துட்டு வரச்ச கையோட அந்த ஷோனரையும் கொண்டு வரார். ரெண்டு மூணு பக்கத்தை புரட்டி அந்த படத்தை காமிச்சு, இப்படியெல்லாம் நடக்குமானது கேட்கிறீங்களே, இவன் தான் அந்த ஹீரோ. நான் படத்தை பார்க்குறேன். இது அவன்னு இவர் அடையாளம் காட்டின அப்புறம் அந்த கண்ணில் எனக்கு அந்த சர்ப்பம் தெரியுது. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு பக்கத்தை தள்ளி பார்க்குறேன். ஆர்கேவோட படமும் அதில் பிரசுரமாயிருக்கு. அந்த படத்தை கேட்குற சாக்கில் இதில் ஒரு கையெழுத்தை போட்டு கொடுங்களேன்னு அந்த ஆண்டு மலர்லேயே கேட்குறேன். இதில் நான் ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன், படிச்சு பாருங்கன்னு அந்த படத்தில் கையெழுத்து போட்டு மலரையே என் கையில் கொடுத்துட்றார். என் செக்ஷனில் நான் மட்டும் தனியாக உட்காந்துருக்கேன். நானும் ஏதோ புறப்பட போகிறேன். என்னை அவனுக்கு அடையாளம் தெரியாது. அந்த காலத்தில் என்னை பார்த்தா யாருக்குமே இப்போ என்னை அடையாளம் தெரியலை. இப்போ அடையாளமே அந்த இடத்துல அடையாளம் தெரியாத யாருக்காகவோ யாரோ காத்துட்டு இருக்கானே, அவன்தான் அந்த அவன்னு கண்டுபிடிச்சுக்கணும்.